இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் 730வது. புழுங்கல். புழுங்கல். புழுங்கலை குத்தி அரிசியாக்குவோம். அதாவது நெல்லினை தண்ணி விட்டு நன்றாக அவித்து வெயிலில் காய விட்ட பின் அதனுடைய கோதை நீக்கினால் வருவது புழுங்கல் அரிசி. அதை கொஞ்சம் தீட்டி, அதாவது தீட்டுதல் என்றால் கொஞ்சமாக தீட்டினால் அதனுடைய சத்துக்கள், தவிடுகள் சத்துக்கள் போய்விட அது தவிடு நீக்கிய அரிசியாக வந்துவிடும். ஆனால் அந்த தவிட்டில் புழுங்கலில் தான் நிறைந்த சத்துக்கள் இருக்கு. எமது உடல் ஆரோக்கியத்துக்கு நிறைந்ததாக இருக்கும். அதாவது சீனி வருத்தம் உள்ளவர்களுக்கு இந்த புழுங்கல் அரிசி தொடர்ந்து சாப்பிடுவது சிறப்பாக இருக்கும், அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கு. ஆனால் நாங்கள் சிறு வயதில் தொடர்ந்து இந்த புழுங்கல் அரிசி சோற்றைத்தான் சாப்பிடுவது வழக்கம். ஆனால் இந்த புலம்பெயர்ந்து ஐரோப்பாவுக்கு வந்த பின்பர் புழுங்கல் அரிசி சாப்பிடுவது குறைவு. அதாவது சூடாக்குதல் என்று சொல்லுவார்கள். சூடாதல், சூடாகினால்தான் அந்த நெல் புழுங்கல் அரிசியாக மாறும், அல்லது அது சிவப்பரிசியாக இருக்கும். அகராதி பதங்களாக பொறாமை, கொள்ளுதல், வாடுதல், வருத்துதல் என்று இருக்குது. அதாவது நாங்கள் நெல்லை போட்டு குத்துவது, அவிப்பது எல்லாம் அதனை வருத்துதல் செய்கிறோம். அதே போல் அந்த அவிந்த நெல்லை கொண்டே வாடுதல் செய்கிறோம். வெயிலுக்கே போட்டு வாட்டி எடுக்கிறோம். நாம் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. நாம் எல்லாரையும் எல்லா அவரவர்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ அதெல்லாம் அவர்கள் பலன்படி கிடைத்து கொள்ளும். நாங்கள் பொறாமைப்பட்டோ எது செய்தோ ஒன்றும் நடக்கப் போவது இல்லை. நன்றி, வணக்கம்.